வராக நதிக்கரை ஓரம் ஒரே ஒரு பார்வை பார்த்தேன், புறாவே நில்லுன்னு சொன்ன கனவாய் ஓடி மறைஞ்ச. கண்ணில் வரும் காட்சி எல்லாம் கண்மணிய உறுத்தும், காணாத உருவம் கண்ணுக்குள்ள நிற்கும். கண்ணில் வரும் காட்சி எல்லாம் கண்மணிய உறுத்தும், காணாத உருவம் கண்ணுக்குள்ள நிற்கும். கண்ணு தக்கு தக்கு தக்குங்குது, ஓ உள்ள திக்கு திக்கு திக்குங்குது, ஓ நெஞ்சு சல்லு சல்லு சல்லுங்குது, ஓ சொல்லு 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 சொல்லுங்குது. வராக நதிக்கரை ஓரம் ஒரே ஒரு பார்வை பார்த்தேன், புறாவே நில்லுன்னு சொன்ன. பஞ்சவர்ண கிளி நீ பறந்த பின்னாலும் அஞ்சு வண்ணம் நெஞ்சில் இருக்கு. பறந்து வந்து உம், விருந்து கொடு, உம், மனசுக்குள்ள சடுகுடு சடுகுடு, மயக்கத்துக்கு மருந்தொன்னு கொடு கொடு. ஓ காவேரி கரையில் மரமாயிருந்தா வேருக்கு யோகமடி, என் கைரண்டும் தாவணியானா காதல் பழுக்குமடி. கண்ணு தக்கு தக்கு தக்குங்குது, ஓ உள்ள திக்கு திக்கு திக்குங்குது, ஓ நெஞ்சு சல்லு சல்லு சல்லுங்குது, ஓ சொல்லு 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 சொல்லுங்குது. வராக நதிக்கரை ஓரம் ஒரே ஒரு பார்வை பார்த்தேன், புறாவே நில்லுன்னு சொன்ன கனவா ஓடி மறைஞ்ச.